அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக தங்களை பெரியாரிஸ்டுகள் என்று லிஸ்ட் போட்டுக் கொண்டிருக்கும் திராவிட ஹைனா கூட்டம் அறம்பட இயக்குனர் ஐயா கோபி நயினார் அவர்களை இப்படி எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? இந்த சம்பவத்தினுடைய உண்மையும் பின்னணியும் அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில பேச போறோம். இது எழுச்சியுரை, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
வரலாற்றிலேயே நீங்க இப்பதான்டா ஒரு எதிரி எதிர்கொள்றீங்க.
கோபி நயினார் அவர்கள் அறம், கருப்பர் நகரம், வர மே மாதம் கூட மனுஷி அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இயக்கியுள்ளார். அது வர மே மாசம் வந்து வெளியாக போகுது. இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரடிப்புதூர்ங்கிற கிராமத்துல அங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு இடத்துல வந்து வசித்து வர்றாங்க. அந்த இடம் வந்து புறம்போக்கு இடம். அந்த இடத்துக்கு நீண்ட காலமா பட்டா கேட்டு அந்த மக்கள் போராடிட்டு வர்றாங்க. நிறைய தலித் இயக்கங்கள், நிறைய அமைப்புகள்லாம் போராடிட்டு வராங்க, சமூக அமைப்புகள்லாம் போராடிட்டு வராங்க. அதுல போய் போராடினவர் தான் நம்ம அறம்பட இயக்குனர் கோபி நயினார் அவர்கள். தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அதிகாரத்தையோ நான் இருக்கக்கூடிய அமைப்போ இந்த போராட்டத்திற்கு முழுமையாக ஆதரவு தர மாட்டேங்குது. நீங்களாம் போலிய பெரியாரியவாதி, பெரியார் பெரியார் பேசி ஏமாத்திட்டு இருக்கீங்க. சமுதாயம் சகோதரத்துவங்கிறீங்க, சமத்துவங்கிறீங்க, பகுத்தறிவுங்கிறீங்க. உங்க பகுத்தறிவுல கனிம வளங்கள் கொள்ளை போவது தெரியாதா? உங்களுடைய பகுத்தறிவுல பெண்கள் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படுறாங்களே தெரியாதா என்று அடுக்கடுக்கான நிறைய கேள்விகள் வைக்கிறார். அதிகாரத்துல அரசர்களாக இருப்பவர்களுக்கு மட்டுமே மதிவதினி அவர்கள் குரல் கொடுப்பார்களா என்று கோபி நயினார் அவர்கள் கேட்கிறாங்க. அவர் நீலம் அப்படிங்கிற வலையொலியில அவர் கொடுத்த காணொலியில திராவிடத்தை சுக்கு சுக்கா நொறுக்கிட்டீங்களாடாங்கிற மாதிரி நொறுக்கிட்டார். இப்போ கோபி நயினார் அவர்களுக்கு ஆதரவு குரல் கொடுப்பவர்கள் தமிழ் தேசியவாதிகளா தான் இருக்கிறாங்க. அவர் இன்னும் தன்னை பெரியாரிஸ்ட்னு சொல்றாரு, இருந்தாலும் அவருக்கு குரல் கொடுக்கிறது தமிழ் தேசியவாதிகள். ஏன்னா கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு பட்டா பெற்றுக் கொடுக்க வேண்டும், இந்த அதிகாரத்தை வச்சு என்னால எதுவும் பண்ண முடியல, நான் இருக்கக்கூடிய பெரியார் லிஸ்டுகள்னாலே ஒண்ணுமே கொடுக்க முடியல, அதனால நான் பொதுத்தளத்துக்கு வந்து என்னுடைய கருத்தை சொல்றேன், என் உயிருக்கே ஆபத்து என்று பதிவு செய்யறார். அப்ப எந்த அளவிற்கு ஒரு ஒடுக்குமுறையும் ஒரு இதையும் நீங்க கையாளுறீங்க திராவிட மாடல் அரசு. அவர் பெரியாரிஸ்டுங்கிறாரு, பெரியாரிய அமைப்புங்கிறாரு, திராவிட மாடல், திமுக அரசு ஒண்ணும் பண்ண முடியல அப்படிங்கிறாரு. ஒண்ணும் பண்ண முடியலங்கிறாங்க. அங்க சாலை மக்கள் கேட்டு போராடி உங்கள்ட்ட கேட்டாங்களா சாலை வேணும்னு? ஆனா சாலை போட்டிருக்கிறாங்க, மக்கள் எங்களுக்கு வேணாங்கிறாங்க, எங்களுக்கு பட்டா வேணுங்கிறாங்க, பட்டாவை கொடுக்க மாட்டாங்கன்னா சாலை வேணாங்கிறாங்க, சாலையை கொடுக்குறாங்க என்று போராடுறாங்க. இது எப்பேற்பட்ட ஒரு மோசமான வேலை, எப்பேற்பட்ட மோசமான வேலை. ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கு கைகூலியா இருக்குன்னு வெளிப்படையா சொல்லிட்டு போயிடலாமா நீங்க?
இப்பயுமே நீங்க வெளிப்படையா சொல்றீங்க, இன்னும் மக்கள் புரிந்து கொள்ளாமல் இல்ல, மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. கோபி நயினார் அவர்கள் அவரோட பொதுத்தளத்துல ஒரு பதிவு போறார். அந்த பதிவு என்பது திராவிடத்துக்கு மிகப்பெரிய செருப்படி. அவர் பொதுத்தளத்துல பதிவு செய்திருக்கிறார். என்ன பதிவு செய்திருக்கிறாருன்னு பாருங்க. தலித் மக்களுக்கு குடிமனை கேட்டும் அவர்களின் வாழ்நிலங்களில் மண் அள்ளுவதை தடுக்க கோரியும் போராடியதற்காக பெரியாரிய சிந்தனையாளர்களால் நான் மிகவும் கேவலமாக பொது வழியில் இழிவுபடுத்தப்படுகிறேன். யார சொல்றாரு? இந்த ஹைனா கூட்டத்தை சொல்றாரு. யூடியூப் ரூட்டஸ், அதர்ம மனோஜ், இந்த மதிவதினி, இந்த பெரியாரிய லிஸ்டுகள் இருக்கிறாங்களா, ஹிட் லிஸ்ட் கிடையாது, இது பிளாப் லிஸ்ட். இந்த லிஸ்டுகள், அந்த லிஸ்டுகளை தான் சொல்றாரு. தன்னை ஜனநாயக அமைப்பு என்று கூறிக்கொள்கின்ற ஒரு அமைப்பை எதிர்த்து ஜனநாயக முறையில் கேள்வி எழுப்பினால் சர்வாதிகார மனநிலையோடு அது என்னை எதிர்கொள்கிறது. இத்தகைய சூழலில் இந்த சர்வாதிகார மனநிலை கொண்டவர்களின் மத்தியில் வாழ்வதற்கே எனக்கு அச்சமா இருக்குங்கிறார், எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கிறாரு. அடுத்த வரி பாருங்க. தமிழ்நாட்டில் ஒரு தலித் ஒரு ஜனநாயக சிந்தனையோடு அரசியல் கேள்விகளை எழுப்புவது பெரியாரிய சிந்தனையாளர்களுக்கு, திராவிட சித்தாந்தவாதிகளுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்துகிறது. யார சொல்றாரு? நம்ம திராவிட மாடல் டாடிய, திராவிட மாடல் டாடி இப்படி பண்ணாத, இப்படி போய் பண்றீங்களே டாடின்னு கேள்வி எழுப்புறாரு. எப்பேற்பட்ட ஒரு மோசமான நிலை தெரியுதா? திராவிடத்தை அப்படியே அக்கக்கா பிரிக்கிறாரு. எனக்கு பயமா இருக்கு, உங்க மத்தியில வாழ்றதுக்கே எனக்கு பயமா இருக்குங்கிறாரு. அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. நான் அறம் என்கிற திரைப்படத்தை இயக்கினேன். அத்திரைப்படத்தின் கருத்து என்னவென்றால், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு துயரம் என்றால் இந்த அரசு எதுவும் செய்யாது. அந்த திரைப்படத்தை திராவிட கழகம் பாராட்டி எனக்கு பெரியார் விருதை கொடுத்தது. ஆனா இப்போது அதே பெரியார் லிஸ்டுகள், அதே திராவிட கழகம் என்ன பண்ணுதுன்னா, இந்த போராட்டத்தை அந்த படத்துல வர்ற மாதிரி நான் பண்ணேன் அப்படின்னா அதற்கு இந்த அமைப்புகள் எனக்கு ஆதரவு தர மாட்டேங்குது. ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசு அதுக்கு துணை நிற்க மாட்டேங்குது. நாங்க எங்களுடைய கோரிக்கைகள், அந்த மண்ணின் மக்களுடைய கோரிக்கைகள் எங்களுக்கு பட்டா வழங்குன்னு ரொம்ப நீண்ட காலமா கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கோரிக்கைகளுக்கு அரசு செவி சாய்க்க மாட்டேங்குது என்று பொது வழியில ஒரு குற்றத்தை வைக்கிறார். அவர் வேற யாரும் கிடையாதுங்க, உங்கள்ல இருந்து வந்ததுதான். உங்க குற்று முந்தானேத்து வரைக்கும் கூட வந்தது. இதுக்கு மேல ஒரு செருப்படி உங்களுக்கு தேவையா ப்ரோ? இதுக்கு மேல செருப்படி தேவையா? என் உயிருக்கு ஆபத்துங்கிறாரு அவர். இதுல இந்த அதர்ம மனோஜ் அவன் வந்து ஒரு மேடையில இப்ப பேசிட்டு இருக்காரு. அதர்ம மனோஜ் அவர்கள் பேசுறாரு. என்ன பேசுறாரு? இவரெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தானவர். ஏன் முந்தா நேத்து வரைக்கும் உங்களுக்கு தெரியலையா ப்ரோ ஆபத்தானவர்னு? மக்களுக்காக கோபி நயினார் அவர்கள் குரல் கொடுக்கிறார், மக்களுக்காக களத்துல நின்று போராடுறார். அவரை ஊக்குவிக்க வேண்டியது வந்து எங்களுடைய கடமை.
எங்க நாங்க வந்து அவங்களுக்கு ஆதரவு தரோம். அவர் தமிழ் தேசியவாதி அதெல்லாம் தேவை கிடையாது. மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அந்த மண்ணின் மக்களுக்காக குரல் ஒருத்தர் கொடுத்தாலும் யாராக இருந்தாலும் களத்தில் நாங்க இருப்போம். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எவனெல்லாம் நாசக்கேடா இருக்கானோ அவன் எல்லாத்தையும் முடிப்பதற்காகத்தான் தமிழ் தேசியவாதிகள் நாங்க களத்தில் நிற்கிறோம். அவர் வந்து தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கும், இந்த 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 பெரியார் லிஸ்டுகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்பவர்களால, இந்த திராவிட மாடல் அரசால தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கும் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்குள்ள நடந்த சம்பவம், ஜாகிர் ஹுசேன் ஐயா அவர்கள் வந்து முகநூல்ல பதிவு செய்திருந்தார். என் உயிருக்கு ஆபத்து, 30 பேர் கொண்ட கும்பல் என்னை வந்து எப்ப வேணா படுகொலை செய்யலாம், இறப்பதற்கு வாய்ப்பில்லை என்றெல்லாம் அவர் முகநூல்ல பதிவு செய்திருந்தார். அவரை விட்டுட்டீங்க, இவரை காப்பாத்த பாருங்க. இல்லைன்னா உங்க திராவிட மாடல் சந்தி சிரிச்சிரும். எழுச்சியுரை, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். நன்றி, வணக்கம்.